மார்ச் 03, தவக்காலம் 3ஆம் வாரம், ஞாயிறு. முதல் வாசகம். திருச்சட்டம் மோசே வழியாக அளிக்கப்பெற்றது. விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம், பிரிவு 20, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 17 முடிய. மோசே மக்களிடம் கூறியது: கடவுள் அருளிய வார்த்தைகள் இவையே. நானே உன் கடவுளாகிய ஆண்டவர். அடிமை வீடாகிய எகிப்து நாட்டினின்று உன்னை வெளியேறச் செய்தவர். என்னை தவிர வேறு தெய்வங்கள் உனக்கிருத்தலாகாது. மேலே விண்வெளியில், கீழே மண்ணுலகில், பூமிக்கடியே நீர்த்திரளில் உள்ள யாதொன்றின் சிலையையோ ஓவியத்தையோ நீ உருவாக்க வேண்டாம். நீ அவைகளை வழிபடவோ அவற்றிற்கு பணிவிடை புரியவோ வேண்டாம். ஏனெனில் உன் கடவுளும் ஆண்டவருமாகிய நான் இதை சகித்து கொள்ள மாட்டேன். என்னை புறக்கணிக்கும் மூதாதையரின் பாவங்களை பிள்ளைகள் மேல் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் தண்டித்து தீர்ப்பேன். மாறாக என் மீது அன்பு கூர்ந்து என் விதிமுறைகளை கடைபிடிப்போருக்கு 1000 தலைமுறைக்கும் பேரன்பு காட்டுவேன். உன் கடவுளாகிய ஆண்டவரின் பெயரை வீணாக பயன்படுத்தாதே. ஏனெனில் தம் பெயரை வீணாக பயன்படுத்துபவரை ஆண்டவர் தண்டியாது விடார். ஓய்வு நாளை தூயதாக கடைபிடிப்பதில் கருத்தாயிரு. 6 நாட்கள் நீ உழைத்து உன் அனைத்து வேலையையும் செய்வாய். 7ஆம் நாளோ உன் கடவுளாகிய ஆண்டவருக்கான ஓய்வு நாள். எனவே அன்று நீயும் உன் மகனும் மகளும் உன் அடிமையும் அடிமை பெண்ணும் உன் கால்நடைகளும் உன் நகர்களுக்குள் இருக்கும் அந்நியனும் யாதொரு வேலையும் செய்ய வேண்டாம். ஏனெனில் ஆண்டவர் 6 நாட்களில் விண்ணுலகையும் மண்ணுலகையும் கடலையும் அவற்றிலுள்ள அனைத்தையும் படைத்து 7ஆம் நாளில் ஓய்ந்திருந்தார். இவ்வாறு ஆண்டவர் ஓய்வு நாளுக்கு ஆசி வழங்கி அதனை புனிதப்படுத்தினார். உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்களிக்கும் நாட்டில் உன் வாழ்நாட்கள் நீடிக்கும்படி உன் தந்தையையும் உன் தாயையும் மதித்து நட. கொலை செய்யாதே, விபச்சாரம் செய்யாதே, களவு செய்யாதே, பிறருக்கு எதிராக பொய் சான்று சொல்லாதே, பிறர் வீட்டை கவர்ந்திட விரும்பாதே, பிறர் மனைவி, அடிமை, அடிமை பெண், மாடு, கழுதை அல்லது பிறருக்குரியது எதையுமே கவர்ந்திட விரும்பாதே. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல். திருப்பாடல் 19, 7, 8, 9 மற்றும் 10. பல்லவி. ஆண்டவரே, நிலைவாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடமே உள்ளன. ஆண்டவரின் திருச்சட்டம் நிறைவானது, அது புத்துயிர் அளிக்கின்றது. ஆண்டவரின் ஒழுங்குமுறை நம்பத்தக்கது, எளியவருக்கு அது ஞானம் அளிக்கின்றது. பல்லவி. ஆண்டவரே, நிலைவாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடமே உள்ளன. ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை, அவை இதயத்தை மகிழ்விக்கின்றன. ஆண்டவரின் கட்டளைகள் ஒளிமயமானவை, அவை கண்களை ஒளிர்விக்கின்றன. பல்லவி. ஆண்டவரே, நிலைவாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடமே உள்ளன. ஆண்டவரை பற்றிய அச்சம் தூயது, அது எந்நாளும் நிலைத்திருக்கும். ஆண்டவரின் நீதிநெறிகள் உண்மையானவை, அவை முற்றிலும் நீதியானவை. பல்லவி. ஆண்டவரே, நிலைவாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடமே உள்ளன. அவை பொன்னினும் பசும்பொன்னினும் மேலாக விலைமிக்கவை, தேனினும் தேனடை நின்று சிந்தும் தெளி தேனினும் இனிமையானவை. பல்லவி. ஆண்டவரே, நிலைவாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடமே உள்ளன.
இரண்டாம் வாசகம். சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவையே பறைசாற்றுகிறோம். அவரது சிலுவை யூதருக்கு தடைக்கல், அழைக்கப்பட்டவருக்கோ கடவுளின் ஞானம். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், பிரிவு 1, இறை சொற்றொடர்கள் 22 முதல் 25 முடிய. சகோதரர் சகோதரிகளே, யூதர்கள் அரும் அடையாளங்கள் வேண்டுமென்று கேட்கிறார்கள். கிரேக்கர் ஞானத்தை நாடுகிறார்கள். ஆனால் நாங்கள் சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பற்றி பறைசாற்றுகிறோம். அச்சிலுவை யூதருக்கு தடைக்கல்லாகவும் பிற இனத்தாருக்கு மடமையாகவும் இருக்கிறது. ஆனால் அழைக்கப்பட்டவர்கள் யூதரானாலும் கிரேக்கரானாலும் அவர்களுக்கு கிறிஸ்து கடவுளின் வல்லமையும் ஞானமுமாய் இருக்கிறார். ஏனெனில் மனித ஞானத்தை விட கடவுளின் மடமை ஞானம் மிக்கது. மனித வலிமையை விட அவருடைய வலுவின்மை வலிமை மிக்கது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். இக்கோவிலை இடித்து விடுங்கள், நான் 3 நாளில் இதை கட்டி எழுப்புவேன். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 13 முதல் 25 முடிய.
அக்காலத்தில் யூதர்களுடைய பாஸ்கா விழா விரைவில் வரவிருந்ததால் இயேசு எருசலேமுக்கு சென்றார். கோவிலில் ஆடு, மாடு, புறா விற்போரையும் அங்கே உட்கார்ந்திருந்த நாணயமாற்றுவோரையும் கண்டார். அப்போது கயிர்களால் ஒரு சாட்டை பின்னி அவர்கள் எல்லாரையும் கோவிலிலிருந்து துரத்தினார். ஆடு மாடுகளையும் விரட்டினார். நாணயமாற்றுவோரின் சில்லறை காசுகளை கொட்டிவிட்டு மேசைகளையும் கவிழ்த்து போட்டார். அவர் புறா விற்பவர்களிடம், இவற்றை இங்கிருந்து எடுத்து செல்லுங்கள், என் தந்தையின் இல்லத்தை சந்தையாக்காதீர்கள் என்று கூறினார். அப்போது அவருடைய சீடர்கள், உம் இல்லத்தின் மீதுள்ள ஆர்வம் என்னை எரித்துவிடும் என்று மறைநூலில் எழுதியுள்ளதை நினைவு கூர்ந்தார்கள். யூதர்கள் அவரை பார்த்து, இவற்றையெல்லாம் செய்ய உமக்கு உரிமை உண்டு என்பதற்கு நீர் காட்டும் அடையாளம் என்ன என்று கேட்டார்கள். இயேசு மறுமொழியாக அவர்களிடம், இக்கோவிலை இடித்து விடுங்கள், நான் 3 நாளில் இதை கட்டி எழுப்புவேன் என்றார். அப்போது யூதர்கள், இந்த கோவிலை கட்ட 46 ஆண்டுகள் ஆயிற்றே, நீர் 3 நாளில் இதை கட்டி எழுப்பிவிடுவீரோ என்று கேட்டார்கள். ஆனால் அவர் தம் உடலாகிய கோவிலை பற்றியே பேசினார். அவர் இறந்து உயிருடன் எழுப்பப்பட்டபோது அவருடைய சீடர் அவர் இவ்வாறு சொல்லி இருந்ததை நினைவு கூர்ந்து மறைநூலையும் இயேசுவின் கூற்றையும் நம்பினர். பாஸ்கா விழாவின் போது இயேசு எருசலேமில் இருந்த வேளையில் அவர் செய்த அருமடையாளங்களைக் கண்டு பலர் அவரது பெயரில் நம்பிக்கை வைத்தனர். ஆனால் இயேசு அவர்களை நம்பிவிடவில்லை. ஏனெனில் அவருக்கு அனைவரை பற்றியும் தெரியும். மனிதரை பற்றி அவருக்கு யாரும் எடுத்து சொல்ல தேவையில்லை. ஏனெனில் மனித உள்ளத்தில் இருப்பதை அவர் அறிந்திருந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறை இயேசுவில் அருமையான இறை மக்களே, இன்று நாம் தவக்காலத்தினுடைய மூன்றாவது ஞாயிறை சிறப்பித்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஞாயிறிலே நமக்கு கொடுக்கப்படுகிற கருத்துக்கள் இரண்டு. ஒன்று ஆலயம், இரண்டாவது அந்த ஆலயத்தை எவ்வாறு பராமரிக்க வேண்டும் என்பதுதான். ஆலயம் என்று சொல்லும் பொழுது இந்த ஆலயத்தை நான் மூன்றாக பிரிக்கிறேன், மூன்றாக பார்க்கிறேன். ஒன்று, இறைவன் படைத்த படைப்புகள் அனைத்துமே ஆண்டவரை வெளிப்படுத்துகின்ற ஆலயமாக இருக்கிறது. இறைவன் இந்த படைப்புகளில் வாழ்கின்றவராக இருக்கிறார். இரண்டாவதாக, மனிதர்கள் கட்டுகின்ற கற்கோயிலாக இருக்கலாம், ஓலை கோயிலாக இருக்கலாம், அல்லது மோயிசன் அமைத்த அந்த கூடாரம், அதற்கு இருந்த பேழை, இவைகள் கொண்ட அந்த மனிதனால் உருவாக்கப்பட்ட அந்த ஆலயத்தை நாம் ஆலயம் என்று சொல்லலாம். ஆனால் மூன்றாவது ஒரு ஆலயம் இருக்கிறது. அந்த ஆலயம் உயிருள்ள ஒரு ஆலயம். ஏனென்றால் தமிழ் சித்தர்கள் சொல்லுவார்கள், நீ கல்லை சுற்றி வந்து வணங்குவதால் அந்த கல் ஆண்டவனாகிவிட முடியாது. மாறாக கடவுள் நாதர் உன்னுடைய உள்ளத்திற்குள் இருக்கிறார் என்று சொல்லுகிறார். எனவே சித்தர்களின் பார்வையிலும் ஒவ்வொரு மனிதர்களுமே ஆண்டவருடைய ஆலயமாக இருக்கிறார்கள். இதைத்தான் நம்முடைய தொடக்க திரு அவையிலே கிறிஸ்துவின் சித்தராக விளங்கிய பவுலடிகள் சொல்லுவார், நீங்கள் தூய ஆவி குடிகொள்ளும் கோயில் என்று சொல்லுவார். தூய ஆவி குடிகொள்ளும் கோயில் என்று சொல்லும் பொழுது அதற்குரிய ஒரு வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்று சொல்லுகிறார். அதே நேரத்திலே நாம் இந்த உலகத்தில் பார்க்கும் பொழுது நாம் அனைவருமே ஆண்டவருடைய ஆலயமாக எவ்வாறு இருக்கிறோம் என்று சொன்னால், நாம் திருப்பலியில் நிறை நன்மை நாதரை, நன்மையை எடுத்துச் செல்கிறோம். அந்த நன்மையை கையில் பெற்று நாவில் உட்கொண்டு அந்த நன்மை நமது உடலுக்குள் செல்லும் பொழுது இந்த உடலானது ஆண்டவருடைய ஆலயமாக இருக்க வேண்டும், விளங்க வேண்டும். ஏனென்றால் நாம் கிறிஸ்து தங்குகின்ற அந்த ஆலயமாக, கிறிஸ்து அவனாக மாறுவதற்குத்தான் இந்த நன்மையை நாம் உட்கொள்கிறோம். எனவே மூன்று விதத்தில் நாம் ஆலயத்தை பார்க்க முடியும். இந்த ஆலயத்தில் வாழ்கின்ற இறைவனை நாம் எப்படி வழிபட வேண்டும் என்பதைத்தான் இன்றைய முதல் வாசகத்தில் மோயிசன் கொடுத்த அந்த திருச்சட்டத்தில் வெளிப்படுவதை நாம் பார்க்கலாம். தூய பவுலடிகள் சொல்லுவார், திருச்சட்டத்தின் நிறைவு அன்பு என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் இந்த 10 கட்டளையுமே அன்பை வெளிப்படுத்துகின்ற ஒரு கட்டளையாக இருக்கிறது. முதலிலே கடவுள் தன்னை வெளிப்படுத்தி விட்டார்.
நான் கடவுள், உருவமற்ற கடவுளாக இருக்கிறேன், நான் யாவேயாக இருக்கிறேன், நான் உன்னுடைய தந்தையாக இருக்கிறேன், நான் உன்னது நலனில் அக்கறை உள்ளவனாக இருக்கிறேன், என்னை தவிர வேறு கடவுள் உனக்கு இருத்தலாகாது என்று சொல்லுவதை பார்க்க முடிகிறது. இது கடவுளுடைய பெருந்தன்மையும் அவருடைய வெளிப்பாடு. இரண்டாவது கட்டளையை நாம் எடுத்து பார்க்கின்ற பொழுது, நீ கடவுளுடைய திருப்பெயரை வீணாக சொல்லாதிருப்பாயாக என்று சொல்லும் பொழுது, ஒவ்வொரு மனிதனுக்கும் தன்னம்பிக்கை வேண்டும். இந்த தன்னம்பிக்கை உள்ள மனிதன் தன் பெயரால் அவன் துணிந்து பேசுகின்றவனாக இருப்பான். இறைவனின் பெயருக்குள் ஒளிந்து கொள்கின்றவனாக இருக்க மாட்டான். எனவே அந்த கட்டளை அங்கே தன் நம்பிக்கையையும் மனிதனுடைய கட்டுக்கோப்பான ஒரு வாழ்க்கையையும் வெளிப்படுத்துவதை பார்க்க முடிகிறது. என்று விரைந்து செல்லுகின்ற உலகத்திலே மனிதன் பரபரப்பாக இருக்கிறான், சுறுசுறுப்பாக இருக்கிறான், மனிதன் தூங்காமல் உழைக்கின்றவனாக இருக்கிறான். இது பெருமைக்குரிய ஒரு செயல்தான், நிலைதான். ஆனால் இப்படி இருக்கிற மனிதன் எவ்வாறு இருக்கிறான் என்று சொன்னால் வேற ஒண்ணுமே இல்லை. அவன் புலனத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறான், இந்த தொலைக்காட்சியில் தொலைந்து போய் கொண்டிருக்கிறான். அதை விடுத்து ஆண்டவர் சொல்லுகிறார், மனிதா, உனக்கு ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் ஓய்வு தேவை. நான் 6 நாள் உழைத்தேன், 7வது நாள் ஓய்வெடுத்தேன் என்று சொல்லி மனிதனுக்காக அந்த ஓய்வை சொல்லுவதை பார்க்க முடிகிறது. ஏனைய 7 கட்டளை எடுத்தால் அதற்குள் ஒளிந்திருக்கின்ற கருத்து வேறு ஒன்றுமில்லை. தனி மனித நலத்தோடு இந்த குமுகாய நலனும் அங்கே காத்திருக்கிறது. சற்று சிந்தித்து பாருங்கள். என்னுடைய தாய் மரியவளம் அவர்கள் சொல்லுவார்கள், பொய்யும் களவும் மனிதனுடைய பெயரை புகழை கெடுக்கும் என்று சொல்வார்கள். கற்பு நெறி வாழ்க்கை இறை நெறிய வாழ்க்கையாக இருக்கும் என்றும் சொல்வார்கள். ஆம், அருமையான இறை மக்களே, சற்று சிந்தியுங்கள். அதாவது ஒரு விபச்சார வாழ்க்கை வாழும் பொழுது அது அவனுடைய உள்ளத்திற்கு கேடு தருகிறது, அது அவனுடைய உடலுக்கு கேடு தருகிறது, அது அவனுடைய குடும்பத்தை அழிக்கிறது. அவன் இந்த உலகத்தில் நிலையற்ற ஒரு தன்மையை அடைவதை பார்க்க முடிகிறது. இந்த உலகம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் இந்த 10 கட்டளையானது கடைபிடிக்கப்பட வேண்டும். ஆலயம் என்பது ஆண்டவன் தங்குகின்ற இடமே தவிர ஆலயம் என்பது ஒரு வணிக கூடம் இல்லை என்பதை இறைமகன் இயேசு தெளிவாக சொல்லியிருக்கிறாய். மனிதா, நீ ஆண்டவனின் ஆலயம்தானே, அதற்குள்ளே விபச்சாரம் இருக்கலாமா? அதற்குள்ளே களவு இருக்கலாமா? அதற்குள்ளே வணிகம் இருக்கலாமா?
தூய பவுலடிகள் சொன்னது போல திருச்சட்டத்தின் நிறைவான அன்பு அல்லவா உன் உள்ளத்தில் அமர்ந்து, அன்பு அல்லவா உன்னுடைய இல்லத்தில் அமர்ந்து ஆட்சி செய்ய வேண்டும். சிந்தித்து பார். இறைவன் உன்னை நிறைவாக ஆசிரால் நிரப்புவாராக. ஆமென். அன்பின் நிறைவா, இந்த அருமையான நேரத்திற்காக உம்மை போற்றுகிறோம், புகழ்கிறோம், ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் எங்கள் மீது எவ்வளவு அன்போடு இருக்கிறீர் என்பதை இன்றைய நாளில் எங்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே, ஒரே கடவுள் என்ற சிந்தனையை நீர் உலகுக்கு கொடுத்திருக்கிறீர். ஆனால் நாங்கள் பல கடவுள்கள் என்ற சிந்தனையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கடவுளின் பெயரால் இந்த உலகத்தில் இந்த கும்காயத்தை அழித்து கொண்டிருக்கின்றவர்களாக இருக்கிறோம். கடவுளின் பெயரால் பிற மனிதர்களை கொன்று குவிக்கின்றவர்களாக இருக்கிறோம். மனித நேயத்தை மறந்தவர்களாக இருக்கிறோம். ஆண்டவரே, மனித நேயம் மலர, திருச்சட்டம் வாழ்வாக மாற உமது ஆசிரியரும் கொடையும் அருளையும் இந்த தவக்காலத்தின் மூன்றாவது ஞாயிறிலே எங்களுக்கு கொடும். எங்கள் இல்லம் இறையரசின் மாட்சியாக மிளிரச் செய்தருளும். ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.